வணக்க மக்களே, நரம்புகள் பலம் பெறுவதற்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். நரம்பு மண்டலம் தான் நமக்கு நம்மளுடைய நரம்பு முனைகளிலிருந்து மூளைக்கு செய்திகளை அனுப்புது. நரம்புகள் தான் ஒருவரது உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கும் புரிந்து கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நரம்பு மண்டலத்தை நம்ம ஆரோக்கியமாக வச்சிருக்கணும் அப்படின்னா அன்றாடம் தவறாமல் நம்ம உடற்பயிற்சிகளை செய்வது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ அது கூட சேர்த்து நரம்பு மண்டலத்தை வலுவாக்க வச்சுக் கொள்வதற்காக அன்றாடம் நம்மளுடைய உணவுல குறிப்பிட்ட நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய சில உணவுகளையும் சேர்த்துக்கொள்ளணும். ஸோ இதனால் நரம்புகள் வந்து பலவீனமாக தடுக்கப்பட்டு நரம்புகள் வலிமையாக இருக்கும். நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய உணவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கடல் உணவுகள் சீ ஃபுட்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா விட்டமின் பி டுவெல் தான். இந்த விட்டமின் பி டுவெல் மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது. மற்றும் இந்த விட்டமின் பி டுவெல் மன இறுக்கத்தையும் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துறதுக்கும் முக்கியமான சத்தாக இருக்கு. ஸோ இந்த விட்டமின் குறைபாடு தான் நமக்கு நரம்புகள் சார்ந்த பிரச்சனையும் நரம்பு சேதத்தையும் உண்டு பண்ணுது. வாரத்தில் நம்ம ரெண்டு தடவை மீன் சாப்பிட்றதால நம்ம அடிக்கடி மீன் சாப்பிடும்போது நரம்புகள் சார்ந்த பிரச்சனையை நம்ம தவிர்த்துக்கலாம். நரம்புகள் சார்ந்த பிரச்சனையை நம்ம குணமும் படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் கடல் உணவுகளான சீ ஃபுட்ஸ் மீன் வகைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் பன்றி இறைச்சியும் நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். பன்றி இறைச்சியில் நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசிய சத்தான விட்டமின் பி அப்படின்னு சொல்லக்கூடிய தயாமின் சத்து வளமான அளவில் இருக்குது. மேலும் இந்த பன்றி இறைச்சியில் இன்னும் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா பொட்டாசியம் சத்து இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது மற்றும் புரோட்டீன் போன்ற சத்துக்கள்லாம் அதிகமாக நிறைந்திருக்கு. உங்களுடைய நரம்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கும் நரம்புகள் சார்ந்த பிரச்சனையை குணப்படுத்துகிறதுக்கும் இந்த பன்றி இறைச்சியை நீங்கள் எடுத்துக்கலாம். இதே நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா ஓட்ஸை வந்து நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். பன்றி இறைச்சிக்கு மாற்றாக ஓட்ஸை நீங்கள் சாப்பிடலாம். ஸோ ஏன் அப்படின்னா ஓட்ஸ்லையும் விட்டமின் பி அதிகமாக இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் இன்னும் நிறைய சத்துக்கள் இருக்குது. புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க் போன்ற சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய நரம்புகளை அமைதியடைய செஞ்சு நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நரம்புகள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தும், வராமல் தடுக்கும். ஸோ ஓட்ஸையும் நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். விதைகள் மற்றும் நட்ஸை நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசிய கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கு. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சர்மம், நரம்புகள் மற்றும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கு. அதோடு இந்த விதைகள் மற்றும் நட்ஸில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் மற்றும் புரோட்டீன் இது எல்லாமே அதிகமான அளவில் நிறைந்திருக்கு. இது உங்கள் நரம்புகளை பலப்படுத்தும். குறிப்பாக இந்த விதைகள் மற்றும் நட்ஸில் பிஸ்தாவை நீங்கள் எடுத்துக்கோங்க. பிஸ்தாவில் வந்து விட்டமின் பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தயாமின் சத்து வளமான அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஸோ நரம்புகளை பலப்படுத்தும், நரம்புகள் சார்ந்த பிரச்சனையும் வராமல் தடுக்கும். அதுக்கு நீங்கள் விதைகள் மற்றும் நட்ஸை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இறைச்சியை நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இறைச்சியில் விட்டமின் பி டுவெல் அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒரு சத்து. எனவே இது நீங்கள் உங்களுடைய டயட்டில் சிக்கன், மாட்டிறைச்சி போன்ற இந்த மாதிரி இறைச்சி வகைகளை அப்பப்போ நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இதனால் விட்டமின் பி டுவெல் மட்டுமின்றி இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீனும் உங்களுடைய நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு உடலுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் நரம்புகளை பலப்படுத்திக்கலாம். முழு தானியங்களை நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் பி நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகளை பலப்படுத்தி நரம்புகள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் முழு தானியங்களை எடுத்துக்கலாம். பால் பொருட்களை நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது பொட்டாசியம். ஸோ பால் பொருட்களில் கால்சியம் தானே இருக்கும், பொட்டாசியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ பால் பொருட்களில் பொட்டாசியம் சத்தும் இருக்குது. பால், தயிர், மோர் போன்றவற்றெல்லாம் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியமும் அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் நிறைந்து இருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்களான இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள், மீன் இது எல்லாத்தையுமே நீங்கள் சாப்பிடலாம். உங்களுடைய நரம்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்புகள் சார்ந்த இந்த நரம்பு தளர்ச்சி போன்ற பலவிதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு குணப்படுத்தப்படும், வராமல் தடுக்கப்படும். ஸோ நரம்புகள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் வராமல் தடுக்கிறதுக்கு, குணப்படுத்துகிறதுக்கு இந்த உணவுகளை தொடர்ந்து உங்களுடைய டயட்டில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.